என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதி நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு பண மன வரக்கலை நிபுணர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர். இன்னைக்கு வந்து அற்புதமான விஷயத்த நான் சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். நான் ஸ்ரீராமில் எளிமையான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். வாஸ்து வந்து புது புது விஷயங்களை புதுசு புதுசாக கற்றுக் கொடுக்குது எனக்கே. சார் நேற்று எங்கே சார் போயிருந்தீங்க அப்படின்னா, நேற்று ஒரு இடத்துக்கு போன இடங்கள்ல நடந்த பதிவு தான் நான் பண்ண போகிறேன். நிச்சயமாக என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனை வந்து பெரிய மனை வச்சுருக்கார், நல்லா சூப்பரான மனை. அந்த மனையில் அவர் வீட்டுக்கு நல்லா வடக்கில் ஜாஸ்தியான இடம், கிழக்குலையும் ஜாஸ்தியான இடம், மேற்குலையும் தெற்குலையும் குறைவான இடம் வச்சு சூப்பராக வீடு கட்டிடுறாரு. வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த மனைக்கு வந்து வடகிழக்கில் வந்து ஒரு கிணறு போடுறாரு. அந்த காலி இடத்துல கிழக்கில் ஒரு போர் அமைக்கிறார் அந்த வீட்டில். அந்த வீடு பார்த்திங்கன்னா ஆக்சுவலாகவே ஒரு வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, தெற்கு பார்த்த மனையும் சொல்லலாம், ப்ளஸ் கிழக்கு பார்த்த மனையும் சொல்லலாங்களே. அப்போ என்ன நடக்குது பாருங்கள், தெற்குலேருந்து ஒரு தெரு வந்து தென்கிழக்கு தெற்கு சைடில் அவருக்கு ஒரு தெரு வந்து குத்துது. ஆக்சுவலாகவே வீடு கட்டாமல் இருக்கிற வரைக்கும் குத்துது, பக்கத்து தெரு. அப்புறம் இவருக்கு ஒரு தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தும் வருது. நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து, தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து, வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல மனையை கரெக்டாக கட்டுறார் அப்படின்னு நினச்சிக்கிறார், ரொம்ப கரெக்டாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் இந்த இடத்துல அவர் பண்ணுற தவறை பார்க்குற சொல்கிறேன் பாருங்க. கிச்சன் தென்கிழக்கில் போட்டு லோ ரூஃபில் போட்டுறார்.
தென்மேற்கில் ரூம் போடாமல் அப்படியே வீடை கட் பண்ணிட்டு வடமேற்கில் ஒரு ரூம் போட்டிருக்காரு, டாய்லெட் போட்டிருக்காங்க. அப்போ தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து ஆக்சுவலாகவே. அப்போ அவருக்கு வந்து மூணு பெண் குழந்தை. அந்த மூணு பெண் குழந்தைக்கும் அழகாக கல்யாணம் திருமணம் நடந்துடுது. தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து மூணு பெண் குழந்தைக்கும் அழகாக க கல்யாணம் ஆயிடுது. அவருக்கு ஒரு பையன். அந்த பையனுக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, வயசு நாற்பத்தஞ்சாவது. இதுதான் விஷயம். அப்போ சார் மூணு பெண்ணுக்கு திருமணம் ஆச்சா சார், ஏன் சார் பையனுக்கு திருமணம் ஆகலைன்னு கேட்டிங்கன்னா, அந்த தென்கிழக்கு தெற்கு சைடில் வர்ற தெருக்கூத்தா ஒருத்தன் வீடை பெரிய வீடை கட்டி அந்த தெருவே பார்வைப்படாத அளவுக்கு மறைச்சிட்றான். நமக்கு நேரம் நல்லா இருக்கிறப்ப நம்ம நல்லது பிறருக்கு பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வந்து பிறருக்கு நல்லது பண்ணலை, நம்ம யாராவது ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தவறை உருவாக்கிறோம். அதுதான் விஷயம். universe வந்து எல்லாருக்கும் கரெக்டாக செய்யும். நம்ம பெரியவன் சின்னவன் பணக்காரன் ஏழை அதெல்லாம் பார்க்காது. நீ எனக்கு நல்லது பண்ணியா, யாருக்கோ நல்லது பண்ணுறியா, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ யாரையாவது காலி பண்ணு நினைக்கிறியா, முதல்ல நம் உன்னை காலி பண்ணி விட்டுரும். இதுதான் விஷயம். அப்போ நான் பார்க்குறேன், அவர் சொல்கிறேன், மூணு பெண் குழந்தைக்கு திருமணம் நடந்துச்சுல்ல சார், பையனுக்கு ஏன் சார் திருமணம் நடக்கலன்னு நான் செக் பண்ணி பார்க்கல. அவர் சொல்கிறார், எய்த்தாப்படி ஒரு தெரு வந்துச்சுன்னே, அந்த தெரு நல்லா சூப்பர் பெரிய தெருவுனே, அது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு தெருக்குத்துனே, அந்த வீட்டை அந்த அவர் வீடை கட்டி மறைச்சிட்டானே அப்படிங்கிறார். சரிங்க சார். இப்போ இந்த மூணு பேர் பெண் குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தைக்கு பின்னாடி இடம் தர்றார். இதுதான் நம்ம போகிற பார்க்கக்கூடிய விஷயம். இதுக்கு தான் நம்ம இன்னைக்கு போயிருக்கோம் அந்த இடத்துக்கு. அப்போ வடக்கு சைடில் அவர் காலியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து இடம் தராரு. அந்த இடம் தரும் பொழுது அவங்க எனக்கு ஆல்ரெடி கால் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அம்மா மூளை மட்டம் பார்க்கணும், மூளை விட்டு எடுக்கணும், அதனால் தயவுசெய்து சுத்தமாக வந்து நீங்கள் இடத்தெல்லாம் இடிச்சிட்டு என்னை கூப்பிடுங்கிறேன். அவங்களும் ஒரு மாதமாக பேசுகிறாங்க, இடிச்சிடுறாங்க. சுத்தமாக இடிச்சிட்டு கூப்பிடையில நான் வந்து இந்த நார்த்து போயிட்டு வரையில சென்னையில் வந்துட்டு அந்த அப்பாயின்மெண்ட் போகிறேன். போனால் சூப்பரான இடம், ஆனால் ஒரு தவறான தெருக்கூத்து, இது இவங்களுக்கு நல்ல தெருக்கூத்து. நான் இந்த வீடு இவங்களுக்கு எனக்கு தெரியாது.
போனேன். போனோடனே இடத்த நூல் கட்டியே வச்சுருந்தாங்க. நானும் போய் பார்த்தேன், நூல் கட்டியே வச்சுருந்தாங்க. நூல் அளந்து பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ரைட்டு ஓகே அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம நம்ம யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுதுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நானே. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயந்தான் உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்கும் ஊருக்கே. அந்த பழைய வீட்டுக்கு பூர்வீக வீட்டுக்கு வடகிழக்கில் கிழக்கில் கிழக்கில் வடக்கில் போடல, கிழக்கில் வந்து அந்த வீட்டுக்கு போர் போட்டிருக்காரு. அந்த வீட்டோட வடக்கை ஒட்டி நல்லா ஜம்முன்னு கேணி போட்டிருக்காரு. இப்போ தன் பொண்ணுக்கு கிழக்கு வடக்கு சைடில் இடம் தரையில் அந்த பொண்ணு வீடு கட்டுறேங்கிறாங்க. கட்டட்டுன்னு நான் சொன்னேன். நான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம், ஒன்று கேணியை மூடிருங்க, ரெண்டாவது போரையும் மூடிருங்க, உங்களுக்கு புதுசாக போட்டு உங்கள் அப்பாவுக்கும் தண்ணி கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சார் வீடை கட்டிக்கிட்டு நான் வந்து போட்டுக்கிறேன் சார், என்னால் இப்பொழுதைக்கு முடியாது சார், வீடை கட்டிட்டு தான் சார் செய்வேன் சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மா இந்த கிணறு இருக்குது, இந்த கிணறு வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து வடக்குல கிணறு, ஆனால் உங்களுக்கு தென்கிழக்கு தெற்குல கிணறு, உங்களுக்கு போர் வந்து தென்கிழக்கு கிழக்குல போரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இல்லை இல்லை சார், நான் கேணியெல்லாம் மூட முடியாது சார், போரெல்லாம் மூட முடியாது சார், நான் கட்டிட்டு தான் சார் கட்டிக்குவேன் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? இப்போ நம்ம சொல்லலாம், கேட்குறதும் கேட்காததும் அவங்கவுங்க பிரச்சனை. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லிடலாம். சரிம்மா அப்படின்னாலும் பரவாயில்ல, காம்பவுண்டே போட்டு கட்டக்கூடாது, இந்த கிணறுக்காக நீங்கள் க ஒரு படுதா கட்டிட்டாலும் இந்த சைட்லேருந்து இந்த சைடு போகாமல் அந்த சைடு போங்க அப்படின்னு. சார் அது என்ன சார் பண்ணும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் பண்ணுன்னா இதுதான் உண்மை, நான் சொல்கிற விஷயம் உண்மை. ஒரு வீட்டில் தென்கிழக்கு தெற்கு சைடில் கிணறு இருக்குது அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன், நான் வேறு யாரையுமே எடுத்துக்கல, உதாரணமாக என்ன எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு பெரிய பில்டிங் கட்டினேன், பெரிய பில்டிங் கட்டுறேன், மூ நாலு மாடி பில்டிங். அந்த பில்டிங் நான் ஒரு கட்டியிருக்கேன், அந்த பில்டிங் இருக்குன்னு. அந்த பில்டிங்கை கட்டுறேன். என் இடத்துக்கு வட தெற்கு சைடில் அவரோட இடத்தோட வடகிழக்கு கிணறு. நான் சாரம் போட்டு எனது நாலாவது மாடி ஒட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் சொல்கிறது ஒரு ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொக்கு வந்துக்கிடுவாரு, நம்ம வீட்டுக்கு வருவாப்புல. டே கோவிந்து, என்னடா கிணறு இருக்கடா, ஒரு காம்பவுண்ட் போட்டுட்டு இல்லை ஒரு படுதா கட்டிட்டாவது வேலை செய்டா அப்படிங்கிறார். நான் சொல்கிறேன், என்ன எப்படின்னா காம்பவுண்ட் போடுறதுன்னா சாரம் வந்து நாற்பது அடிக்கு மேலே போயிடுச்சுன்னா ஐம்பது அடி, இந்த இப்போ சாரத்தை இவ்வளோத்தையும் பிரிக்கணும், இந்த சாரத்தை பிரிக்கணும், டோட்டல் சாரத்தையும் பிரிக்கணும்னே அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ சொல்கிறாரு, டேய் சாரத்தை பிரிக்கிறது என்னடா காம்பவுண்ட் போட்டுடுறா அப்படிங்கிறாரு. முத தடவை வரையில சொல்கிறாரு.
அப்பாயின்மெண்ட் வரல நான் எல்லா இடத்துக்கும் கூட்டு போவேன். இப்போ ரெண்டாவது தடவை வரலையும் சொல்கிறாரு, மூணாவது தடவை வரலையும் சொல்கிறாரு, நாலாவது தடவை வரலையும் சொல்கிறாரு, அஞ்சாவது தடவை வரலையும் சொல்கிறாரு. ஏ காம்பவுண்ட் போட்டுறா, காம்பவுண்ட் போட்டு கட்டுறா, காம்பவுண்ட் போட்டு கட்டுறா, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாத, எங்கே நான் சாரம் இருக்கிறேன் அப்படின்னு நான் அசால்ட்டாக பேசுகிறேன். ஏன்னா அவன் வீட்டுக்கு நீ நம்மளே என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற டே கட்டுற சாரத்தை காம்பவுண்ட் போடுறாங்கிறாரு. கடைசியாக ஒரு ஒரு ஏழு எட்டு தடவை சொல்றதுக்கப்புறம் நான் கேட்கல. நம்ம தான் கேட்க மாட்டோமே, அகராதி பிடிச்சவனாச்சே நம்ம, ஒன்றா நம்பர் அகராதி, பயங்கர அகராதின்னு வச்சுங்க. கேட்க மாட்டான். அப்போல்லாம் கேட்குற ஸ்டேஜில் நான் இல்லை, நான் வந்து வேற ஸ்டேஜில் இருந்தேன். இந்த புதுசாக பணம் பார்த்தவன் பணத்தை பார்த்தவன் அப்படின்னா அது மாதிரி தான் நான். புது பணக்காரனே வச்சுக்கலாமே. என் தம்பிகிட்ட சொல்கிறார், நான் உங்கள் அண்ணன்ட்ட எத்தனையோ தடவை படித்து படித்து சொல்கிறேன்டா, தென்கிழக்கில் வந்து உங்களுக்கு தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் கிணறு இருக்குடா, அவன் வீட்டு இடம் அவனுக்கு வடகிழக்கு கிணறு, ஆனால் உங்களுக்கு தென்கிழக்கு கிணறுடா, ஆணை குறைச்சிருண்டா, தயவுசெய்து உங்கள் அண்ணனை காம்பவுண்ட் போடுறா காம்பவுண்ட் போடுறான்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான்டான்னு சொல்கிறார். என் தம்பி அண்ணன் சொக்கு சொல்கிறாரு, காம்பவுண்ட் போடலாம், சரி நாளைக்கெல்லாம் சாரத்தை பிரித்து காம்பவுண்ட் போட்டுடலாம் அப்படின்னு இன்றைக்கி நாங்கள் முடிவு எடுக்கிறோம். எங்கள் அப்பா வந்து திடீர்னு இறந்து போயிடுறாரு. அடுத்த நாள் காம்பவுண்டை பிரித்து காம்பவுண்ட் போட்டுடலான்னு முடிவு எடுத்தால் முத நாள் இறந்துடுறாரு. ஆனால் இதுதான் சமிச்சை. என்கிட்ட பல தடவை சொன்னப்ப என் என் மண்டைக்கு உரைக்கல, என் மண்டைக்கு உரைக்கல. என்ன பண்ண, வடகிழக்கில் அவனுக்கு கேணி இருக்கு, நமக்கு காம்பவுண்டு எவ்வளோ மஸ்ட்டுங்கிறத அந்த கிணறு சொல்லி கொடுக்குச்சு. இந்த வீட்டில் நான் இதை சொல்கிறேன், நான் என்ன பண்ணுறதுங்க, நான் வந்து என்ன பண்ணுறதுங்க, நான் என்ன பண்ணுறதுங்க, நான் என்ன பண்ணேன், ஒன்று காம்பவுண்டு போட்டுக்கிட்டு கட்டணும், இல்லை நான் சொல்கிற விஷயம் கிணத்தை மூடிடணும். உங்கள் ஒரே வீட்டு கிணறா இருந்தால் அந்த போரையும் மூடிட்டு புதுசாக போர் போட்டுக்கணும். இதுதான் ஆப்ஷனு. அப்போ சமிச்சை சொல்கிறப்ப நம்ம கேட்காம நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு நம்ம நினச்சோம்னா நம்ம ஒரேடியாக அப்புறம் போயிட வேண்டியதுதான். அவ்வளோதான் விஷயம். ஆண்களை குறைச்சிரும். இது எனக்கு நடந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என் மனசை மனசை ஒத்து சொல்கிறேன். இன்னைக்கு உண்மையாக பேசுகிறேன். ஏன்னா நம்மலாம் ஒரு சில விஷயம் யார் சொன்னாலுமே நம்ம ஒரு சில கேட்க மாட்டோம் எப்பயுமே. நம்ம நம்ம ஒரு அந்த மாதிரி நிலைமையில இருக்கையில என்ன பண்ணுறது? இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ ஒரு மனை இருக்குது அப்படின்னா ஒரு மனையிலே நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா ஒரு மனைக்கு வடக்கில் கிணறு இருக்குது, வடக்கில் போர் இருக்குது அப்படின்னா இன்னொரு மனை அந்த மனைக்கு தென்கிழக்கு கிணறு, தென்கிழக்கு கிழக்கு கிணறு, இல்லை தென்கிழக்கு கிழக்கு போரு, இது மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் கிழக்கில் தண்ணி தொட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த காலி மனையில் அந்த காலி மனைக்கு தென்கிழக்காக மாற்றி விட்டுரும். தயவு செய்து காம்பவுண்ட் அமைச்சிட்டு அந்த மாதிரி இடத்துல வேலை செய்யுங்க. இல்லை ஒரே இடத்துக்குள்ளே கட்டுறீங்க, காம்பவுண்ட் போடுறீங்கன்னா காம்பவுண்டும் எப்பயும் சதுர செவ்வமாக போடுங்க. வீடும் எப்பயுமே சதுர செவ்வகம். ஒரு அடி கூட இருக்குது, ஒரு அடி குறைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேச்சு இல்லை. universe என்ன நினைக்கிறேன்னா சதுரம் செவ்வகமாக இருந்தால் ஒத்துக்கும், இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த பாதிப்போடு வாழ்வோம். வடகிழக்கு கட்டாயிருந்தால் ஆண்களுடைய தலைப்பகுதியில் கட்டாயிருக்கும் ஏதாவது ஒன்று, இல்லை ஆண்கள் இருக்க முடியாது. தென்கிழக்கில் ஒரு பிரச்சனைனா பெண்களை பாதிக்கும். தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு ஆணை பாதிக்கும். தெற்கும் ஒரு விஷயத்தை பண்ணும். தென்மேற்கு கணவன் மனைவி உறவை காலி பண்ணும். வடமேற்கு எல்லா பிரச்சனையும் உருவாக்கி விடும். அவ்வளோதான் விஷயம். அப்போ ஒரு அடி பண்ணாலும் காம்பவுண்டில் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நீங்கள் வந்து வீட்டில் வந்து கட் பண்ணாலும் தப்பு தப்பு தான். சார் காம்பவுண்டு தானே சார், வீடை நான் வந்து சதுரம் செவ்வமாக நீங்கள் சொல்கிற மாதிரி கட்டிக்கிறேன் சார். காம்பவுண்டு வந்து ரெக்டாங்கிளாக கட்ட முடியாது, நான் செவ்வகமாகவும் கட்ட முடியாது, சதுரமாகவும் கட்ட முடியாது. என் இடம் போயிரும் சார், ரெண்டு அடி போயிரும் சார், மூணு அடி போயிரும் சார்னா நான் ஒன்றும் இருக்கு சொல்ல மாட்டேன். இது என்னுடைய universe சொல்லக்கூடிய விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்லிட்டு வந்துடுறேன். ரெண்டு அடி இடம் போயிடுச்சு சார், என் இடம் ரெண்டு அடி போயிடுச்சுன்னா போயிட வேண்டியதான், நம்மளும் போயிட வேண்டியதான், அவ்வளோதான் விஷயம். அந்த பாதிப்போடு இருக்கணும். வடகிழக்கு விரிஞ்சிருச்சு, தென்கிழக்கு கட்டாயிடுச்சுன்னா தலை சம்மந்தப்பட்டதில் பாதிப்பு ஏற்படுத்தும். தென்கிழக்கு கட்டாயிடுச்சு அப்படின்னாவே திருமண தடை, அந்த குழந்தை பேர் உருவாக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் காலி பண்ணிடும், போலீஸ் ஸ்டேஷன் ஏற்றி விட்டுரும், எல்லா விஷயத்தையும் பண்ணும். இது இது கட்டானா உடனே வடமேற்கு விரிஞ்சிட்டு போயிடும். உடனே வா வா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னா அதில் போய் மாட்டிக்குவோம். வடமேற்கு போயிடுச்சுன்னா முட்டிக்காலு கீழே பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக்குங்கிற விஷயத்தை சேர்த்து ஏற்படுத்தும். தென்மேற்கு குறுகிரும். ஒரு காம்பவுண்டு போடையில் சரியாக அமைக்கலை அப்படின்னா எல்லாமே காலி பண்ணி விட்ருவோம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு வீட்டில் கிணறு சரியாக இருக்குது, போர் சரியாக இருக்குது வடகிழக்குனா இன்னொரு வீட்டுக்கு அது தென்கிழக்காக மாறும். அந்த தென்கிழக்கு கிணறோட பாதிப்பை நான் சொல்கிறேன். நிச்சயமாக என்ன பண்ணுங்கிற விஷயத்த சொல்லிட்டேன். நிச்சயமாக காம்பவுண்ட் போட்டுட்டு அந்த மாதிரி இடங்களை வேலை செய்யுங்க. அதுதான் உண்மையான விஷயமா நான் பார்க்குறேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.